Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆடி மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தீவட்டிகள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடும் கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். தியானம். ஒரு தகப்பனானவர் தன் மனைவி பிள்ளைகளோடு வாரஇறுதி நாட்களை கழிப்பதற்காக காட்டு பிரதேசத்தோடு சார்ந்த ஆற்றங்கரை அருகிலுள்ள தங்கள் கிராமப்புற மனைக்கு சென்றிருந்தார்கள். அந்த இடத்திலே மின்சார வசதிகள் இல்லாதிருந்ததால் மின்கலத்தில் வேலை செய்யும் மின்விளக்குகளை தங்களோடு எடுத்து சென்றார்கள். பாதி இரவு கழிந்ததும் மின்கலங்கள் முழுமையாக திறனேற்றப்படாததால் அதிலுள்ள மின்சார பற்றாக்குறையினால் மின்குமிழ்கள் அணைந்து போயிற்று. அதனால் அவர்கள் பாதி ராத்திரியை வன விலங்குகளுள்ள தனிப்படுத்தப்பட்ட இடத்திலே செலவிடப்பட வேண்டியதாயிற்று. அதன் அடிப்படை காரணம் என்ன? மின்கலங்கள் மின்சாரத்தின் மூல தொகுதியோடு இணைக்கப்பட்டிருக்கவில்லை. உலகத்திற்கு ஒளியாக இருக்கும்படி அழைக்கப்பட்ட அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் வெளிச்சம் எரிந்து கொண்டிருக்கும்படி அதை அனல் மூட்டி எரிய விடுங்கள். இந்த பூவுலக வாழ்க்கையிலே ஓய்வு நேரங்களை நாடி மனிதர்கள் பற்பல இடங்களுக்கு சென்று அநேக காரியங்களை செய்து வருகின்றார்கள். இதற்கு விசுவாச மார்க்கத்தாரும் விதிவிலக்கானவர்கள் அல்ல. வியாபாரம், கல்வி, கொண்டாட்டங்கள், சுற்றுலா, உல்லாசம் போன்ற பயணங்கள் தவறானது என்பது பொருள் அல்ல. நீங்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் திராட்சை செடியாகிய இயேசுவோடு இணைந்திருக்கும் தொடர்பை வெட்டிவிட்டு திறனேற்றப்படாத மின்கலங்களை எடுத்துச் சென்ற அந்த குடும்பத்தாரைப் போல உங்கள் சுயபலத்திலே சார்ந்து பயணங்களையும் தீர்மானங்களையும் எடுக்க எத்தனிப்பீர்களானால் நீங்கள் இருளிலே போக வேண்டிய பாதை எது என்று தீர்மானிக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டாகலாம். தங்கள் மணவாளன் வர காத்திருந்த புத்தியுள்ள 5 கன்னிகைகள் தங்கள் தீவட்டிகளோடும் கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். நாம் சகல சத்தியத்திலும் நடக்கும்படியாக நம்மோடு என்றென்றும் இருந்து நம்மை வழிநடத்தும்படிக்கு சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை நமக்கு தந்திருக்கின்றார். அந்த அபிஷேகத்திலே நிலைத்திருங்கள். ரட்சிப்பின் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள்.
ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, மனுஷகுமாரன் வரும் நாளை நான் அறியாதிருக்கிறபடியால் நான் உணர்வுள்ள இருதயத்தோடு விழிப்பாயிருக்க தூய ஆவியின் அபிஷேகத்தை தந்து அனல் மூட்டி எரியச் செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.